பிப்ரவரி 14 திருச்சியில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். பங்கேற்க QR கோடில் பதிவு செய்க.
ஓய்வு பெற்ற IPS அதிகாரி சம்பத்குமாருக்கு எதிராக தொடரப்பட்ட மான நஷ்ட வழக்கில் ஆதாரமாக இருக்கும் வீடியோக்களை எழுத்து வடிவமாக மாற்ற 10 லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்தும்படி மகேந்திர சிங் தோனிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்ற 2013ஆம் ஆண்டு நடந்த IPL போட்டிகளின் போது நடந்த சூதாட்டத்தில் தோனிக்கும் தொடர்பு இருப்பதாக தொலைக்காட்சி விவாதத்தில் ஓய்வு பெற்ற IPS அதிகாரி சம்பத்குமார் பேசியிருந்தார். இது தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக கூறி 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரி சென்ற 2014ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தோனி வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் ஆதாரமாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள சிடியை எழுத்து வடிவமாக மாற்ற நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. ஒரு வழக்கில் வீடியோ அல்லது ஆடியோ ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படும் போது அதனை நீதிமன்றம் ஆவணங்களாக பதிவு செய்ய தட்டச்சு வடிவமாக மாற்ற வேண்டியது அவசியம். இந்த வழக்கில் உள்ள வீடியோக்களை எழுத்து வடிவமாக மாற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் மற்றும் தட்டச்சர்கள் தங்களது முழு நேரத்தையும் ஒதுக்க வேண்டியுள்ளது. அதற்கு சுமார் 3 முதல் 4 மாதங்கள் வரை கால அவகாசம் தேவைப்படுவதாலும் ஆவணங்களை நகலெடுக்க கூடுதல் செலவு ஏற்படுவதாலும் இதற்கான கட்டணத்தை மனுதாரரே ஏற்க வேண்டும் என்பது நடைமுறையாக இருக்கிறது. இந்நிலையில் அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மொழியாக்க பணிக்காக கட்டணமாக 10 லட்சம் ரூபாயை தலைமை நீதிபதியின் நிவாரண நிதிக்கு மார்ச் 12ஆம் தேதிக்குள் செலுத்தும்படி தோனிக்கு உத்தரவிட்டார். மேலும் மொழியாக்க பணிகளை மார்ச் 3வது வாரத்திற்குள் முடிக்குமாறு சம்பந்தப்பட்ட பணியாளருக்கு நீதிபதி அறிவுரை வழங்கினார்.